ஸோ கைஸ் வணக்கம். தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே மழையாக இருக்குது. ஸோ சென்னை வந்து ஸ்மார்ட் சிட்டியாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்கும்போது இந்த திட்டம் வந்து ஃபுல்லாக முடிவடைஞ்சிச்சு அப்படின்னா வந்து சென்னையில் ஒரு இடத்துல கூட நீரே தங்காது. ஸோ உடனே மழை பெய்யும்போது அது பாட்டில் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருடா கதை ஒன்று விட்டாங்க. அதுக்கு நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் ஒரு சொட்டு தண்ணி தண்ணி நிற்காதுன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் தண்ணி எப்படி நிற்குமோ அதே போல் தான் நிற்கிது. ஸோ எந்த அளவுக்கு எந்தெந்த இடத்துலலாம் தண்ணி தேக்கம் இருக்குமோ அந்தந்த இடத்துல தேக்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு முன்னேற்றம் கூட கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாங்க. நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்கி எங்கே போணுச்சு என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது கேள்வி கேட்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதிகள் இல்லை. புரியுதுங்களா? ஓகே. ஸோ இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை போய்ட்டுருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மழையில் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்டா மாவட்டத்தில் வந்து நிறைய இடத்துல வந்து அந்த நெல்லுகளை நெல் நெல்களை வந்து சேமித்து வைக்க இடம் இல்லாமல் வந்து என்ன பண்ணுது, நெல்கள்லாம் முளைச்சி போகுது. ஸோ அங்கே போய் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அதற்கு ஒரு சில கட்சிகள் வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்படியேப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில். அதை பற்றி பேசுகிறதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இப்போல்லாம் வந்து டைமே இல்லை. புரியுதுங்களா? ஸோ அவங்க தான் இப்போ வந்து திமுகவோட கள்ள உறவில் இருக்காங்களே. எப்பயுமே வந்து திமுக ஒரு பிரச்சனை ஒரு இது பண்ணுது அப்படின்னா அதற்கு முட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து அந்த கூட்டணி கட்சி இருப்பாங்க. பட் ஆனால் இப்போ கள்ள உறவில் இருக்க நாம் தமிழர் கட்சி தான் இப்போ பயங்கரமாக முட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ முட்டு கொடுக்குறதுல போட்டி, கூட்டணி கட்சிகள் வந்து நல்லா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்களா இல்லை நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவுக்கு நல்லா முட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய போட்டி போயிட்டுருக்கு. ஓகே. ஸோ எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அதை பற்றி பேசுகிறதுக்கு ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து மக்களுக்காக பேசுகிறோம் மக்களுக்காக பேசுன்னு சொல்லிட்டு தான் ஃபாலோவர்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதை எடுத்து பேசாமல் தாய்லாந்தில் வந்து எப்படி தாய்லாந்தில் வந்து தளபதி வந்து தெரியாதுன்னு ஒருத்தர் சொல்லிட்டாராம். ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தோழர்கள் ரெண்டு பேர் டிவிகே டிவிகேன்னு கத்திருக்காங்க, தளபதி தளபதினு சொல்லி கத்திருக்காங்க. அவர் ஒரு யூடியூபர்ஸ், பிரபலமான யூடியூபர்ஸ், அவருக்கு தெரியல. ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இப்போ தாய்லாந்தில் வந்து விஜய் அவர்கள் தெரியல அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? யாருக்காவது சோறு இல்லாமல் போயிடுமா? யாருக்காவது தண்ணி இல்லாமல் போயிடுமா? ஸோ அதை அதை பேசி அதை வீடியோவாக போட்டு இந்த பிரச்சனையெல்லாம் மூட பார்க்குறாங்க. இந்த பிரச்சனையை வந்து மூடி மறைக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ திமுகவுடைய ஏவல் நாயாக தான் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுட்டு இருக்கு. தமிழ் தேசியத்தை வச்சு பிழைப்பு நடத்துகிறவர்களை வந்து நம்ம ஒருபோதுமே வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கணும்.